இப்போ வாங்க நம்ம ஒரு குழம்பு ரெசிபிஸ் தான் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பீர்க்கங்காய் குழம்பு வந்து ஈஸியாக குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இது நம்ம வந்து டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வச்சிடலாம். இப்போ தேவையான பீர்க்கங்காய் வந்து நம்ம நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒன்று, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நம்ம கடுகு சேர்த்து தாளிச்சிட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனல்லே வந்து குழம்பு ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க்லாம் வந்து கீழே கொடுக்குறோம். நீங்கள் என்ன விருப்பப்பட்ட செக் பண்ணி பாருங்கள். இப்போது தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து காரத்துக்கு வந்து 2 வரமிளகா போடுறோம். மறுபடியும் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் நம்ம போடுறோம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பீர்க்கங்காய் இதில் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ குக்கர்லேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் வதங்கட்டும். பார்த்தா இப்போ காய் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வதங்குச்சுன்னு நம்மளுக்கு வந்து காய் வந்து குறைஞ்சிரும். பாருங்கள், இப்போ ஒரு 2 நிமிஷம் வதக்கணுன்னே காய் வந்து நம்மளுக்கு குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம் அளவாக. நம்ம சேனலில் வந்து இந்த குழம்பு மிளகாய் தூள் ரெசிபி, கறி மிளகாய் தூள் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறோம். நீங்கள் எப்படி நம்ம வீட்டிலே அரைக்கிறதுங்கிறத நீங்கள் வேணால் பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து காரத்துக்கு வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் அதிலே வந்து குழம்பு மிளகாய் தூள்லேயே வந்து எல்லா மசாலா தூள் இருக்கிறனால வந்து நம்ம வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம அதை போட்டு அதை வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு நம்ம தேவையான உப்பு சேர்த்து நம்ம ஒரு நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா பீர்க்கங்காயில் கொஞ்சம் தண்ணி வரும், அதனால் தண்ணி அளவாக விட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிறது அளவுக்கு கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கர் வந்து மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் கொதி வந்துருச்சு. நம்ம வந்து இப்போ வந்து அந்த கொஞ்சம் பச்சை வாசனை நம்ம கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி இருக்கிறோம். மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிடும். ஒரு விசில் விட்டிங்கனாலே போதும், நம்மளுக்கு வந்து பீர்க்கங்காய் வந்து ஈஸியாக வெந்துருச்சு. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். நீங்கள் இந்த காய் கொஞ்சம் நல்லா அப்படியே நசுக்கி விட்டிங்கன்னா நல்லா கடைஞ்ச மாதிரி நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ நம்மளுக்கு வந்து ஈஸியாக பீர்க்கங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இது சாதத்துக்கு நல்லாயிருக்கும். Thank you.